உங்களுடைய நிறம் மாறுவதற்கு காரணம் என்ன சௌபானே என்று நாயகம் கேட்கிறார்கள். இப்ப சௌபான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அளித்த அந்த பதிலை நாம் மனங்களில் பதிவு செய்ய, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வஃபாத் செய்தி மதீனமா நகரம் முழுவதும் பரவுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத் ஆகிவிட்டார். ஓடோடி சென்று ரசூலை பார்த்து அந்த பெண்மணி சொல்லி தருகின்ற அந்த வசனங்கள் நமக்கு நாயகத்தின் உண்மையான நேசத்தை சொல்லித் தருகிறது. அன்பார்ந்த பெருமக்களே, நாயகத்தை நேசிப்பதென்றால் என்ன? ஒரு முறை ஒரு சஹாபி சௌபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தர்பார் மஜ்லிஸுக்கு ஓடோடி வருகிறார்கள். அவர்களுடைய முகம் வெளுவெளுத்திருக்கிறது, வேர்வையால் நனைந்திருக்கிறார்கள். ஏதோ ஒரு கவலை அவரை ஆட்கொண்டிருக்கிறது என்பது புரிய வருகிற நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சௌபான் ரலியல்லாஹு தஆலா இடத்திலே கேட்கிறார்கள், மா கைருக லௌனுக், உங்களுடைய நிறம் மாறுவதற்கு காரணம் என்ன சௌபானே என்று நாயகம் கேட்கிறார்கள். இப்ப சௌபான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அளித்த அந்த பதிலை நாம் மனங்களில் பதிவு செய்ய வேண்டும். காரணம், அவர்களுடைய அன்பை, அவர்களுடைய நேசத்தை அந்த பதில் நமக்கு சொல்லித் தருகிறது. யா ரசூலல்லாஹ், உங்களுடைய மஜ்லிஸில் நான் வந்து அமர்கிறேன். இந்த மஜ்லிஸை விட்டு வீட்டுக்கு சென்றவுடன் என்னுடைய உள்ளத்தில் ஒரு விதமான வெறுமையும் தனிமையும் உணர்கிறேன். இஸ்தௌ ஹஷ்து, நான் தனிமையை உணர்கிறேன், மனதிலே ஒரு வெறுமையை உணர்கிறேன். உடனடியாக ஓடி வந்து உங்களை நான் சந்தித்து விடுகிறேன். இது உலக வாழ்க்கையில். அதே மறுமையில் நாம் இறந்து விட்டால் உங்களை என்னால் சந்திக்க முடியுமா யா ரசூலல்லாஹ்? உங்களை பார்க்க முடியுமா யா ரசூலல்லாஹ்? இன்னி இன் தஹல்து ஃபில் ஜன்னா, நான் சுவனத்தில் சென்றால் நீங்களோ சுவனத்தில் உயர்ந்தரமான அந்தஸ்தில் இருப்பீர்கள், நான் ஒரு குறைந்த அந்தஸ்தில் தான் இருப்பேன். நீங்கள் நபி, நபிமார்களின் தலைவர், நீங்கள் உயர்ந்த அந்தஸ்தில் இருப்பீர்கள். வ இல்லம் அத்ஹுல், நான் சுவனத்தில் நுழையாவிட்டால் லாரா கபதா, உங்களை பார்க்கவே முடியாதே யா ரசூலல்லாஹ் என்ற கவலை தான் என்னை ஆட்கொண்டிருக்கிறது என்று அந்த சௌபான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இந்த உம்மத்துக்கு சொல்லித் தருகிறார்கள். உங்களுடைய நிமிட பொழுதுகளின் நினைவுகளிலும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைந்திருக்க வேண்டும். ரசூலை பார்ப்போமா, ரசூலோடு பேசுவோமா, ரசூலுடைய அந்த பிரகாசமான முகத்தை பார்க்கக்கூடிய நசீபு கிடைக்குமா என்று சிந்தித்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த நேரத்தில் இறக்கப்பட்ட ஆயத்தான் வமை யுத்திஇல்லாஹ வர் ரசூல ஃபஉலாயிக மஅல்லதீன அன்அமல்லாஹு அலைஹிம் மினன் நபியின் வ சித்தீகின். அல்லாஹும் rasool க்கும் கட்டுப்பட்டு வாழ்பவர்கள் அவர்கள் மறுமை நாளிலே நபிமார்கள், சித்திகீன்கள், சுஹதாக்கள், சாலிஹின்களோடு இருப்பார்கள் என்கின்ற வசனத்தை இறக்கி அல்லாஹ் ஆறுதல் தருகிறான். அன்பார்ந்த பெருமக்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சஹாபா பெருமக்கள் எந்த அளவிற்கு நேசித்தார்கள் என்பதை சிந்தித்து பார்க்கும்போது நம்முடைய நேசம் எல்லாம் ஒன்றும் இல்லாமல் போகிறது. ஒரு தூசிக்கும் ஒரு சமம் இல்லாத நேசமாக நம் நேசம் போகிறது. அன்பார்ந்த பெருமக்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வஃபாத் செய்தி மதீனமா நகரம் முழுவதும் பரவுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத் ஆகிவிட்டார்கள் என்ற செய்தியை அப்துல்லா இப்னு ஸைத் ரலியல்லாஹு தஆலா அவருடைய மகனார் வந்து அப்துல்லா இப்னு ஸைத் ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்திலே சொல்கிறார்கள். அந்த சமயத்தில் அப்துல்லா இப்னு ஸைத் ரலியல்லாஹு தஆலா தனது தோட்டத்தில் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது இந்த செய்தி வருது. இதை கேட்டவுடன் அப்துல்லா இப்னு ஸைத் ரலியல்லாஹு தஆலா கை உயர்த்தி துஆ செய்கிறார்கள். அல்லாஹும்ம அத்ஹப் பஸரி, ரப்பே என்னுடைய கண் பார்வையை எடுத்துக்கொள் ரப்பே, என்னுடைய கண் பார்வை எடுத்துக்கொள் ரப்பே. லா அரா அஹதம் பஅத ஹபீபி, என்னுடைய ஹபீப் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் இந்த கண் கொண்டு நான் யாரையும் பார்க்க விரும்பவில்லை என்று சொல்கிறார். அல்லாஹும் அந்த துஆவை கபூல் செய்கிறார். அன்பு பெருமக்களே, கண்களை தியாகம் செய்த வரலாறு நாம் பார்க்கிறோம். தல்ஹா ரலியல்லாஹு தஆலா உஹது போர் களத்தில் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி வந்த அம்புகளை தங்கள் கரங்களை கொண்டு தடுக்கிறார்கள். பாசித்துல் எது, பெருத்த கரம் கொண்ட அந்த சஹாபி கரம் கொண்டே தடுக்கிறார்கள். விரல்கள் எல்லாம் நசுங்கி போகிறது, சில விரல்கள் துண்டாகி போகிறது. அவர்களுடைய கை அஷல், ஒரு நடுக்கமான நிலைமைக்கு மாற்றப்படுகிறது. அந்நேரத்திலும் சந்தோஷமாக சொல்கிறார்கள், அல்லாஹ் என்னிடத்தில் நீங்கள் என்ன செய்தீர்கள் என்று கேட்டால், இந்த விரல்களை நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக ஷஹீதாக்கினேன் என்று பெருமையாக சொல்வேன் என்று அந்த சஹாபி சொல்கிறார்களே. அன்பு பெருமக்களே, தன் வீடு, தன் இல்லம், தன் கடை, தன்னுடைய வியாபாரம், தன்னுடைய உடல் உறுப்புகள் அனைத்தையும் rasool க்காக தியாகம் செய்ய வருகின்ற அந்த உணர்வு நாயகத்தின் நேசத்திலிருந்து பிறந்த உணர்வு என்பதாக நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அன்பு பெருமக்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசித்தது எந்த அளவிற்கு அவர்கள் நேசித்தார்கள் என்று சொன்னால், மரணத்தையும் விரும்பி ஏற்றுக்கொண்டார்கள்.
பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தங்களுடைய சக்கராத்து நேரத்தில், இறுதி நேரத்தில் இருக்கிறார்கள். அவர்கள் படுகின்ற கஷ்டத்தை குடும்பத்தினர்களும் தோழர்களும் சூழ்ந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள். பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய நாவு எதை சொல்லிக் கொண்டிருக்கிறது. சந்தோஷமாக அந்த முகம் ஒரு புன்முறுவலோடு இருக்கிறது, புன்னகையோடு இருக்கிறது. என்ன சொல்கிறார்கள் என்று கேட்டால், கதன் நல்கில் அஹிப்பா, என் காதலர் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாளைய தினம் நான் சந்திக்கப் போகிறேன், நாளைக்கு நான் என் நாயகத்தை சந்திக்கப் போகிறேன் என்று சொல்லிக் கொண்டிருந்த பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லித் தருகிறார்கள், இந்த உலகம், இந்த உலகத்தில் நாம் வாழுகின்ற நம்முடைய உயிரை காட்டிலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பது அதைவிட மேலானது என்று நமக்கு சொல்லித் தருகிறார். அன்பார்ந்த பெருமக்கள், எத்தனை சஹாபிய பெருந்தகைகள் தங்களுடைய வாழ்க்கையிலே சொல்லித் தருகிறார்கள். நாயகத்தை பற்றி எங்களிடத்தில் கேட்காதீர்கள். அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கேட்கிற ரசூலை பற்றி என்னிடத்தில் கேட்கார்கள். அன் அசிஃபஹு, நாயகத்தை வர்ணிக்க சொல்லி என்னிடத்தில் கேட்டால் நான் என் கண்ணீர்களை அடுக்கிக் கொள்ள முடியாது, என் கண்களை நான் கண்ட்ரோல், அதை என் கட்டுக்குள் கொண்டு வர முடியாது, அழுது விடுவேன் என்று அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கிறார்கள். அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா வாழ்க்கை வரலாறு வருகிறது. முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயரை கேட்ட உடனே அவர்களுடைய கண்களில் தண்ணீர் தேம்பி தேம்பி ஓட ஆரம்பித்து விடும். லா யப்கா ஃபி ஐனிஹி துமூன், கண்ணீர் வத்தி போகும் அளவிற்கு சஹாபா பெருமக்கள் ரசூலை நினைத்து அழுதார்கள். அன்பார்ந்த பெருமக்களே, ரசூலை நினைத்து அழுகின்ற கண்கள் இன்றைக்கு குறைந்து போனது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எண்ணி வாடுகிற இதயங்கள் இன்றைக்கு நம் சமூகத்தில் குறைந்து போனதா இல்லையா என்று சிந்தித்து பாருங்கள். அன்பார்ந்த பெருமக்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் கடினமான ஒரு நாள் உஹதுடைய போர்க்களம். உஹதிலே நாயகம் காயம் அடைகிறார்கள். பெரிய ஒரு காயத்தின் காரணத்தினால் மயங்கி கிடக்கிற அந்த நிலைமையில் ஷைத்தான் ஒரு புரளியை கிளப்புகிறான். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்து விட்டார்கள் என்பதுதான் அந்த புரளி. உலகம், அந்த மதினவா நகரம் முழுவதும் அந்த புரவி பரவி கொண்டே போகிறது. புரளியின் பரவல் ஒரு பெண்ணை சென்றடைகிறது. அன்சாரி பெண்மணி அவர்கள் ஓடோடி உஹது களத்திற்கு ஓடி வருகிறார். மதினமா நகருக்கு அருகில் அமைந்திருக்கிற அந்த உஹது மலையை கடந்திருக்கின்ற அந்த பகுதிக்கு ஓடோடி வருகிறார்கள் அந்த பெண்மணி.
ஓடோடி வந்த பெண்மணி அங்கு தேடுகிறார்கள், எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கு என்று. சொல்லப்படுகிறது, அன்பு பெண்மணியாரே, உங்களுடைய தந்தை இறந்து ஷஹீதாகி கிடக்கிறார். அப்பொழுது அந்த தந்தையை பார்க்க வேண்டும் என்ற மனம் அந்த பெண்மணிக்கு வரவில்லை. கேட்கிறார்கள், மா ஃபஅல பி ரசூலில்லா, அல்லாஹ்வின் தூதருக்கு என்ன ஆனது அதை சொல்லுங்கள். அடுத்து சொல்லப்படுகிறது, உங்களுடைய சகோதரர் இறந்திருக்கிறார் பெண்மணியே. அப்பொழுதும் அந்த பெண்மணி கேட்கிறார்கள், மா ஃபஅல பி ரசூலில்லா, அல்லாஹ்வுடைய தூதருக்கு என்ன ஆனது என்று கேட்கிறார்கள். உங்களுடைய கணவர் இறந்து கிடக்கிறார் என்று சொல்லப்படுகிறது, ஷஹீதாகி இருக்கிறார். மா ஃபஅல ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதருக்கு என்ன ஆனது அதை சொல்லுங்கள். தன் தந்தை, தன் சகோதரன், தன் கணவன் யார் இறந்து விட்டால் வாழ்க்கையே இழந்து விடுகிறார்களோ அப்படிப்பட்ட கணவர் இறந்திருக்கிறார் என்றாலும் அந்த பெண்மணி எங்கே ரசூலுல்லாஹ் எங்கே, என்ன ஆனது என்று கேட்கிறார். சொல்கிறார்கள், பிஹைரின் அல் பிஹம்தில்லா, ரசூலுல்லாவுக்கு ஒன்றும் ஆகவில்லை, நன்றாக தான் இருக்கிறார்கள். எனக்கு ரசூலை காட்டித்தாருங்கள், ரசூலுல்லாவை நான் பார்க்க வேண்டும். ஓடோடி சென்று ரசூலை பார்த்து அந்த பெண்மணி சொல்லி தருகின்ற அந்த வசனங்கள் நமக்கு நாயகத்தின் உண்மையான நேசத்தை சொல்லித் தருகிறது. ஓடோடி அந்த பெண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முன்னிலையில் நின்று சொல்கிறார்கள், குல்லு முசீபத்தின் பஅத கஜலல், நாயகமே, இந்த உலகத்தில் எந்த முசீபத் வந்தாலும் உங்களுக்கு முன்னால் அது ஒன்றும் இல்லை நாயகமே, ஒரு விஷயமும் இல்லை நாயகமே என்று சொல்லி தருகிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு நாம் சந்தோஷம் அடைய வேண்டும். எத்தனையோ சஹாபா பெருமக்கள் உண்மையான நேசம் என்றால் என்னவென்று நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உண்மையான நேசிப்பவராக நாம் இருந்தால் நிச்சயம் நம் வாழ்க்கையில் வெற்றி வரும். அந்த நேசத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு.